ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தில் ஆக்கிரமிப்பு கடைகளில் இருந்த உணவுப் பொருட்களை மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கே விநியோகித்த சம்பவம் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் செயல்படும் கடைகள் விதிகளை மீறி ஆக்கிரமிப்பு செய்து வருவதாக மாவட்ட ஆட்சியர் வீர ராகவராவுக்கு புகார்கள் வந்தன. பலமுறை எச்சரிக்கை விடுத்தும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாததால் ஆட்சியர் வீர ராகவராவ் புதிய பேருந்து நிலையத்தில் திடீர் சோதனை மேற்கொண்டார். அப்போது ஒதுக்கப்பட்ட இடத்தை காட்டிலும் பெரும்பாலான பகுதிகளை கடை உரிமையாளர்கள் ஆக்கிரமிப்பு செய்தது கண்டறியப்பட்டது. கடை உரிமையாளர்களுக்கு வினோத தண்டனை வழங்க முடிவு செய்த ஆட்சியர் வீரராகவராவ் உணவுப் பொருட்களை பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பொதுமக்களுக்கே விநியோகம் செய்ய உத்தரவிட்டார். வேறு வழியில்லாமல் முட்டை பப்ஸ், கேக், பிஸ்கட் ஆகிய உணவுப் பொருட்களை உரிமையாளர்களை இலவசமாக விநியோகிக்க இன்முகத்துடன் ஆட்சியருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு பொதுமக்கள் வாங்கிச் சென்றனர்.
நான் திருப்பி எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கிறேன். கம்ப்ளீட்டாக.